Praise the Lord. உங்களை ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கானவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. நம் தேவன் நம்ம எவ்வளவாக அறிந்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கின்றன, நான் அவைகளை அறிவேன் என்று தேவன் சொல்லுகிறார். நம்மை அறிந்து வைத்திருக்கிறவர், நம்மளை புரிந்து வைத்திருக்கிறவர் அவரை விட வேறு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட தேவனை நம்பியிருக்கிற நாம் பாக்கியவான்கள்ங்க. என்னை யார் புரிஞ்சுப்பா? என் சூழ்நிலை யாருக்கு தெரியும்? என்னுடைய இருதயம் யாருக்கு புரியும்? என்னுடைய எண்ணங்கள் யாருக்கு தெரியும்? தேவன் சொல்றார், உன் எண்ணங்களை தூரத்திலிருந்து அறிகிறவர் நான். அப்படிப்பட்ட தேவன் அவர் இருக்கிறதுனால உங்களை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இங்க நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. ஃபர்ஸ்ட் என்னது? கர்த்தர் நல்லவர், God is good. அடுத்து இக்கட்டு நாளிலே எப்படிப்பட்டவரா? அரணான கோட்டை, a strength and stronghold in the day of trouble என்று வேதவசனம் சொல்கிறது. இக்கட்டு நாளிலே அப்படின்னா மோசமான நாளிலே நமக்கு அரணான கோட்டையா இருக்கிறார் யாரு? இந்த நல்ல கர்த்தர். அடுத்து பாருங்க, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அதான் முக்கியமான ஒன்று. தம்மை நம்பி, தம்மையே நம்பி, தம்மையே விசுவாசித்து, தன்னை தவிர எதுவும் தெரியாம எனக்கு தேவன் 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 சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறார் பிள்ளைகளை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். வசனம் சொல்லுது, இங்கிலீஷ்ல அழகா வருது, He recognizes, cares for and understands fully those who take refuge and trust in him. யாரு அவரையே அரணாக தஞ்சமாக அவரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவங்களை அவர் அறிந்து, அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் புரிந்து, அடுத்து அவர்களை கேர் பண்றாரு. எல்லா விதத்திலும் அவர்களுக்கு போதுமானவராக இருக்கிறாரு. ஹல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன குறை இருக்கு, நமக்கு என்ன வேணும், எந்த நேரத்துல எது நடக்கணும், நமக்கு பாருங்க அது வசனம் சொல்லுகிறது, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று எதை கவலைப்படாதீங்க. ஏனென்றால் தேவன் அவர் பரலோக தகப்பன் உங்களுக்கு என்ன வேணுங்கிறதை அறிந்து வைத்திருக்கிறார். அவர் அதை எல்லாம் அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி நிறைவேற்றி தருவாங்களா, சந்தேகமே இல்லை. இப்படி நன்றாக இருந்தவன் வைத்துக் கொண்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவர் நோக்கி ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பன். ஓ, இந்த நேரத்தில் மாணவருக்கு நன்றா அறிந்த தேவனை இவர்கள் புரிந்து கொள்ளட்டும், வாழ்ந்திருக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.